திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதமானாய் போற்றி போற்றி. அன்பு சார்ந்த அடியார் பெருமக்களை மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்று நாம் சிந்திக்க இருப்பது தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்த திருத்தொண்டர் புராணத்திலே நம்பியாரூரர் புராணம் நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சிந்தனைக்கு துணையாக இருப்பது குருவருளும் திருவருளும். இந்த மானுட பிறப்பு நாம் செய்த வினையின் பயனாக நமக்கு கிடைத்தது. இது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நம்முடைய பெரியவங்க சொல்லி வச்சாங்க. பெரியவங்கன்னா யாரு, வயசுல பெரியவங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை நாமளே எழுப்பிக்கலாம். ஏன்னா பெரியவங்கன்னா வயசானவங்க தான் நாமெல்லாம் முடிவு பண்ணியிருக்கோம். அப்படி பார்க்கும் பொழுது சைவத்துக்குள்ள நுழைஞ்ச பிறகுதான் தெரியும் வயசுல சிறியவங்க பெரியவங்க அல்ல, வாய்மையிலே பெரியவர்கள். ஞானசம்பந்த பெருமானை தோளிலே சுமந்தார் அப்பர் பெருமான். ஏன் அப்படி செய்தார்னா, வயசுல பெரியவங்கெல்லாம் பெரியவங்க அல்ல, செயற்கரிய செய்வார் பெரியார். வள்ளுவர் சொன்னார் இல்லையா, செயற்கரிய செய்வார் பெரியார். அதனால செயற்கரிய காரியங்களை செய்கின்றார் அப்படின்னு தெரிந்தால் அவர்களை தோளிலே சுமக்கலாம். இந்த உயர்ந்த தத்துவத்தை சொன்னது நம்முடைய சைவ சமயம். அதை நம்முடையதுன்னு சொல்றதுக்கு நம்ம கொஞ்சம் அப்படியே நிமிர்ந்து உட்கார்ந்துக்கலாம். நம்முடைய சமயம் சைவ சமயம், அது ஒரு பெருமை. இந்த இருமாப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, என்கிட்ட இவ்வளவு செல்வம் இருக்கு, என்கிட்ட இத்தனை அடிமை இருக்காங்க, நான் சொன்னதை எல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிற இருமாப்பு என்பது நம்ம கிட்ட செல்வம் இருக்கின்ற வரை, பதவி இருக்கின்ற வரை தான். ஆனா இந்த நான் சைவன், சிவபெருமானுக்கு ஒரு தொண்டன், சிவபெருமானுக்கு அடிமை என்ற ஒரு இருமாப்பு இருக்கே, அது நம்மை ஒன்றும் பண்ணாது.
ஆணவ மலம் மனித வாழ்க்கையை சீரழித்து விடும். ஆனா இந்த இருமாப்புன்னு சொல்றது நம்மளை ஒன்றும் பண்ணாது. ஏன் பண்ணாதுன்னா அப்பர் பெருமான் சொல்லி இருக்கார், இருமாந்து இருப்பன் கொலோ ஈசன் பல்கனதென்னப்பட்டு, சிவபெருமானுக்கு அடிமை அப்படிங்கிற ஒரு இருமாப்பு நமக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் நமக்கு எந்த வகையான தீமையும் வராது. இது ரொம்ப ஆழமான கருத்து. இதை மேலோட்டமா படிச்சுட்டு நம்ம கொஞ்சம் அப்படியே துள்ளுறோம். இந்த துள்ளுகிற மாடு பொதி சுமக்குன்னு சொன்னதை மறந்துட்டு, ஏன்னா சைவ சமயத்துக்கு உள்ள நுழைந்து ஆழமாக போய் 63 நாயன்மார்களும் பெருமானை எந்தெந்த வகையிலே வழிபாடு செய்தார்கள், அவர்கள் அருள் புரிவதற்கு அருள் பெறுவதற்கு சுவாமி எவ்வளவெல்லாம் அவர்களை சோதித்தார் அப்படிங்கிற உண்மையை தெரியாம நாம திருவேடம் புனைந்தாலே போதும், நாம என்ன வேணாலும் பண்ணலாம், கண்ணப்ப நாயனாரை மட்டும் நம்ம வச்சுக்கலாம் துணைக்கு அப்படிங்கிற நிலைமையில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். 63 நாயன்மார்களை கண்ணப்ப நாயனாரை மட்டும் ஏன் வச்சுக்கிறோம்னா நம்ம உணவுக்காக வச்சுக்கிறோம். நம்ம சாப்பிட்ற உணவை மாற்றி சாப்பிட முடியாததுனால, நம்ம நாக்குக்கும் ருசிக்கும் அடிமையானதுனால கண்ணப்ப நாயனாரை நானும் கண்ணப்பனை போல் அன்புடையவன் அப்படின்னு சொல்லிக்கிறோம். சுவாமி என்ன பண்றாரு? ஏதோ பாவம் சோத்துக்கு அடிமையானவங்க எனக்கு அடிமைன்னு சொல்றாங்க, இருந்துட்டு போ அப்படின்னு சுவாமி ஏத்துக்கிறார். இப்போ சுவாமி பாராபட்சம் உள்ளவர் தானே. சுவாமி எப்படிப்பட்டவர்? 84 யோனி வேதங்களுக்கு உரை சேர் ஒருபத்து நூறாம் ஒருபத்து 84 உரை சேரும் 84 நூறாயிரம் யோனி பேதம் வரை சேர படைத்து அருளி. இந்த மாதிரி ஒரு செய்யல வேற ஒரு நூலில் படித்ததுனால கொஞ்சம் தடுமாறுது, அதுவா இதுவான வயசாயிட்டு இப்படி தடுமாற்றம் வருங்கிறது இப்போ தான் தெரியுது. நம்ம இள வயசில் இருக்கும்போது கிண்டலும் கேலியும் பண்ணுமே பெரியவங்களே, அது தப்புன்னு இப்போ தான் புரியுது. அப்போ புரியலையே. அப்போ புரிஞ்சிருந்தாலும் நம்ம கூட ஒரு 4 பேர் இருக்கும்போது நம்ம நையாண்டி பண்ணுறது தான் குறியாக இருந்தோம். இப்போ நம்மளை நையாண்டி பண்ணுறவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்? நம்ம போட்ட விதை தானே முளைக்குது. சொல்லு முளைச்சா ஒன்றும் பண்ண முடியாது. புல்லு முளைச்சா களை எடுக்கலாம், நெல் முளைச்சா களை எடுக்கலாம், சொல்லு முளைச்சா களை எடுக்க முடியாது. ஏன்? நம்ம போட்ட சொல்லு முளைக்கும்.
84 100,000 யோனி பேதங்களுக்கும் வரை சேர படைத்து அருளி அவர்க்கு உயிர்க்கு உயிராய் நின்றான். யார் நின்றார்? சுவாமி சிவபெருமான், நம்ம அப்பை. எவ்வுயிர்க்கும் தாயானை, தொடர்ந்து நின்ற தாயானை, தாயிற் சிறந்த தயாவான தத்துவன். அந்த பெருமான் பேதம் பார்ப்பாரா? பார்க்கவே மாட்டார். நாம தான் பேதம் பார்ப்போம். அச்சோ நான் குறையா சம்பளம் பேசிட்டேனே அப்படின்னு யாராவது அதிகமாக கொடுத்தா ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி இப்படி பொய் பேசுவோமே, ஏன் சாமி என்னை கண்டுக்க மாட்டார், நான் திருவேடம் புனைஞ்சிருக்கேன், சீரா பெருமாள், அதனால இங்கிருந்து தாவி அங்கே போயிடலாம், சம்பளம் அவங்க அதிகம் தர்றாங்கிறாங்க, அதனால அவங்க ஃபோன் பண்ண எடுக்காத விட்டுடு, செல்லு ரிப்பேர்னு சொல்லிவிடு, அல்லது சார்ஜில் போட்டேன்னு சொல்லிவிடு, எதையா ஒரு பொய்யை சொல்லு. பொய்க்கு என்ன பஞ்சமா ஒன்னா? பொய் தானே நிரம்பி இருக்கு. இந்த உடம்பே பொய்ன்னு தான், வாழ்க்கையும் பொய்ன்னு நினைக்கும் போது அப்புறம் பேசுறதுக்கு என்ன பயம்? கூசாத பொய் பேசுவேன். மணிவாசக பெருமான் சொன்னார் இல்லையா, பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன். கூசாத பொய் பேசுறமே, நாட்டு பொய்யெல்லாம் பேசும் நானிலீர். அப்புறம் பெருமான் சொல்லி வச்சுட்டார் நம்மள அன்னைக்கு, ஒரு பொய் ரெண்டு பொய்யாப்பா பேசுறீங்க, நாட்டு பொய்யெல்லாம் பேசும். பட்டினத்தார் சொன்னாரு, நாப்பிளக்க பொய்யுரைத்து நவநிதியம் தேடி. கொஞ்சம் கூட சிந்திக்காம நாக்கு பிளக்கிற மாதிரியாயா பொய் பேசுவீங்க நவநிதியம் தேடுறதுக்கு. என்ன பண்றது, நம்ம எடுத்த பிறப்பு அப்படி. நம்ம என்ன ஞானிகளா நாயன்மார்களா உண்மையா வாழ? சாப்பிடும்போது மட்டும் கண்ணப்பறை போல அன்பு இருக்கிறது சொல்லிக்கிறோம், ஆனா பொய் பேசும்போது எல்லாத்தையும் மறந்துடுறோம். எப்படி நம்முடைய டெக்னிக்? ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடும்போது மட்டும் நான் கண்ணப்பரை போல் அன்புடையவன் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஆனா நவநீதியம் தேடுறதுக்கு பொருள் தேட பேசுற பொய்க்கு அளவு உண்டா? இல்லையே. பொய் வாழ்க்கை, மாய வாழ்க்கை மெய்யென்று எண்ணி மதித்திடா வகை நல்கினான். இதெல்லாம் கடந்து வரணுங்க ஐயா. காசுக்காக பொய் பேசுறது, குழந்தைங்க ஒரு சாக்லேட்டுக்காக பொய் பேசும் இல்லையா? படிக்கிற காலத்துல சிலேட்டை எடுத்து வச்சுக்கிட்டு ஏன் சிலேட்டுன்னு சொல்லுவோம், கூசாத அடி ரெண்டு தொப்பு தொப்புன்னு விழும். அப்புறம்தான் அழுதுகிட்டே அப்பவும் இந்த மனம் ஏற்றுக்க மறுக்கும். ஏன்? முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன், பொய் பேசினாலும் சரி எது பேசினாலும் சரி.
உடம்பு வளர்ந்தது, தகுதி வளர்ந்தது, பொய் மட்டும் அப்படியே இருக்கு. அந்த சின்ன வயசுல எப்படி பொய் பேசணுமோ அது மட்டும் ஏன் நம்மளை விட்டு போகலின்னா பழகிக்கிட்டோம். பொய் பேசினா தான் பொழைக்க முடியும், உண்மைக்கு காலம் இல்லை. இப்படியெல்லாம் தத்துவங்கள் பல நம்ம கூட இருக்கிறதுனால அப்படியே இருக்கும். ஆனால் அதிலிருந்து விலகி நின்று திருவேடம் புனைந்து சிவபெருமானே சரணம் என்று சொன்ன பிறகு செய்வினை ஒன்று அறியாதேன் திருவடியே சரணமென பொய்யடியேன் பிழைத்திட்டால் பொறுத்திடல் நீ வேண்டாவோ. நம்பி யார் ஒரு சாமி பார்த்து கேட்கிறாருல்ல, செய்வினை ஒன்று அறியாதேன் திருவடியே சரணமென பொய்யடியேன் பிழைத்திட்டால் பொறுத்திடல் நீ வேண்டாவோ. சாமி, நான் தான் பொய் பேசுறேன்னு உனக்கு தெரியும் இல்லையா? இன்னென்ன பண்ணுனா இன்னெல்லாம் விளையும்னு தெரியாமத்தானே நாங்கெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சிவபூஜை பண்ண பூவெடுக்கு போன நானு பெண்களை பார்த்தா குற்றம்னு தெரியாம தானே பார்த்துட்டேன். இதெல்லாம் நமக்காக, நம்முடைய ஆன்ம லாபத்துக்காக எழுதி வைக்கப்பட்ட திருமுறை செய்திகள். இதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும், கருத்துல வச்சுக்கணும். கோயிலுக்கு போனால் சிவனேன்னு வரணும், சிவசிவான்னு வேடிக்கை பார்க்கக்கூடாது. அந்த பொண்ணு அழகா இருக்காளே, உடனே திருமுறைக்கு வந்துடணும். அச்சோ நம்பியாரூரர் பார்த்ததுக்கே 18 வருஷம் அவஸ்தைப்பட்டாரே அப்படின்னு சிந்திச்சு பார்த்து நாம நம்பியாரூரர் புராணத்துக்குள்ள வந்துடணும். சுவாமி கிட்ட புலம்புறார் நண்பராக நண்பர் தம்மை நோக்கி என் நீ உற்றது என்று அருள தொழும் தம் குறையை விளம்புவார். சுவாமிக்கு தெரியாமல்லாம் இல்லை, அனைத்தையும் உணர்கின்றவன் இறைவன், அறிவித்தால் அறிவது ஆன்மா. நமக்கெல்லாம் சொன்னாதான் தெரியும், சாமிக்கு சொன்னாவா தெரியும். இருந்தாலும் நண்பருக்கு உரிய பரிவு வேணும். நண்பர்னா வந்து ஏப்பா அழற தெரிஞ்சே வந்து கேட்பாங்க, ஏண்டா உனக்கு என்னடா ஆச்சு, ஏண்டா இப்படி புலம்புற, நான் இருக்கேன்டா அப்படின்னு ஒரு ஆறுதல் மொழி சொல்றதுக்கு தான் நண்பர்கள். கேலியும் கிண்டலும் பண்ணி சிரிக்கிறதல்ல. பொய் சக்தி மண்ணுனியா அப்படின்னு பேப்பரில் போட்டு வாட்ஸ்அப்பில் போட்டு மானத்தை வாங்குறதில்ல. பொய் சக்தி மண்ணாண்டா, என்னை அங்கே போய் இருக்க சொன்னாண்டா, என்ன ஆச்சு பார்த்தையா அப்படின்னு தன்னுடைய வீரத்தை பேசுவது நண்பன் அல்ல. சுவாமி கேட்கிறார், உனக்கு என்னப்பா வேணும்?
சாமி, நான் தான் அறியாத பிறப்பை எடுத்து வந்து மையல் மானுடம் மயங்கும் வழி ஐயனே தடுத்து ஆட்கொள்ள வேணும்னு சொன்னனே, இப்ப மறுபடியும் நான் இங்க போய் மையல்ல விழுந்து விட்டேன். துரிசிடைப்பட்டு அழுந்தும் என்னை இன்னும் எடுத்து ஆள வேண்டும் உமக்கு. உனக்கு பணி செய்ய என்னாலும் உந்தனை நினைக்க வரம் எனக்கு நீ தா. மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை நின்மலனே, உலகு அனைத்தையும் ஆக்குகின்ற சொக்கநாதா, உனக்கு பணி செய்ய என்னாலும் உந்தனையே நினைக்க வரம் எனக்கு நீ தா. என்ன வர வேணும்? உன்னை நினைக்கிறதுக்கு வரம் கொடு அப்படின்னு கேட்கணும். ஏன்னா சுவாமி ரொம்ப உயர்ந்த பரம்பொருள். சாமி கிட்ட போய் எனக்கு பிஸ்கட்டு வேணும், ஐஸ்கிரீம் வேணும், சைக்கிள் வேணும், செல்போனு வேணும்னு கேட்கக்கூடாது. அதெல்லாம் அனித்திய பொருள். நித்திய பொருள் என்ன? சுவாமி நினைக்கிறது தான். அடியேன் அங்கு அத்திரு ஒற்றி ஊரில் நீரே அருள் செய்த வடிவேல் ஒன்கண் சங்கிலியை மணம் செய்து அணைந்த திறம் எல்லாம் கொடியேர் இடையாள் பறவைதான் அறிந்து தன்பால் யான் குறுகி முடிவேன் என்று துணிந்தால் நான் என் செய்வது என மொழிந்து. அடியேன் என்ன சொல்றாரு? நான் உன் நண்பன் சொல்லல, அடிமைத்தானே சொல்லணும். அடியேன் அங்கு அத்திரு ஒற்றியூரில், சுவாமி நண்பா, அந்த ஒற்றியூரில் வடிவேல் ஒன்கண் சங்கிலியை மணம் செய்து அணைந்த திறமெல்லாம், அந்த சங்கிலியை திருமணம் செய்து கொண்டு என்னுடைய திறமையெல்லாம். என்ன திறம்? ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுவது திறமை அல்ல, ஏமாற்றி திருமணம் செய்வது திறமை அல்ல, அது எழுக்கு. இதை நம்ம குறிச்சு வச்சுக்கணும். ஒரு ஆண் ஒரு பெண்ணை பொய் சத்தியம் செய்து திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக அமையாது. இறைவனே உடன் இருந்தாலும் அல்லல் பட்டுத்தான் தீரணுங்கிறது தான் இந்த செய்யுள் மூலமா நம்ம அறியறோம். சும்மா நான் பெரிய புராணம் படிச்சுட்டேன், எனக்கு இனிமேல் வீடு பேரு தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. பெரிய புராணம் படிச்சுட்டு அடியாரா சிவனடியார் அப்படின்னா இல்லறத்தில் இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு கலக்கை இருக்கும். இல்லறத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லா துன்பமும் உண்டு. ஏன்னா இல்லறம் என்பது மாயையின் தோற்றம். மாயையில மயங்கித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அந்த மாயையில மயங்கி வாழும் பொழுது எல்லாமே நமக்கு வரும். இதற்கு ஆதாரம்தான் நம்பியாரூரர் புராணம்.
ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள கூசாமல் இறைவன் சன்னதியிலே பொய் சொன்னால் அது ஆண்மகனின் திறமாக இருக்கலாம். ஆனால் பெண்ணினத்தின் குணம் என்ன? ஏற்றுக்கொண்டால்தான். எவ்வளவு கற்றவங்க போனாலும் அந்த பெண் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்? ஆண்கள் இனம் ஏமாற்றுவது என்று காலம் காலமாக பெண்களுடைய மனதிலே ஆழமாக பதிக்க வைக்கப்பட்ட ஒரு உண்மை, பதித்து வைக்கப்பட்ட உண்மை. ஆண் இனம் ஏமாற்றும், பொய் பேசி ஏமாற்றும், எனக்கு அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லி பொய் பேசி கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான். ஒருவேளை சோறு போட கூட அவனுக்கு வழி இருக்காது. ஏன்? ஏமாத்துறவனுக்கு ஏமாத்துறது தானே வேலை, காப்பாத்துறதா வேலை. சபதம் போட்டு வருவான், எப்படியாவது அந்த பொண்ணை மயக்கி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் பாருன்னு. கல்யாணம் மட்டும்தான் பண்ணிக்க முடியுமே ஒழிய அந்த பெண்ணை கண்கலங்காமல் வைத்து காப்பாற்றுவதுதான் ஆண்மை. ஆண்மைனா என்ன? பிறன்மனை நோக்கா பேர் ஆண்மைன்னு வள்ளுவர் சொன்னார். பெண்ணினத்தை கண்டு மயங்குவது ஆண் இனம், அது பொது விதி. திருமணம் செய்து கொண்ட ஒரு ஆண்மகன் அடுத்த ஒரு பெண்ணை பார்த்து தாயாக தமக்கையாக நினைக்க வேண்டும் என்று சொல்வது சைவ சமயம். மற்ற சமயம் சொல்லும், சொல்லாமல் இருக்காது. நம்முடைய தமிழ் பண்பாடு திருமணம் ஆன ஒரு ஆடவன் பிற பெண்களை பார்க்க கூசி குனிந்து நிற்கணும். ராமாயணத்துல நாமெல்லாம் ராமாயணம் பேசணும் ஆகாதுங்கிறோம். ராமானுஜனாகிய லட்சுமண பெருமான் அப்படிதான் குனிந்து நின்றாராம். ஒரு பெண்கள் கூட்டத்தை பார்த்து நிமிர்ந்து பார்க்க முடியாம குனிந்து நின்னாராம். அதுதானே பெருமை. திறம் என்று சொன்னால் நம்பி ஆரூரர் மானுட வர்க்கத்திலே தோன்றியவர். நம்ம என்னை குலதெய்வமாக கொண்டாடுறோம். ஆனால் அவர் தடுத்தாட்கொண்ட புராணத்தில் பார்க்கும் பொழுது சுவாமி கிட்ட சொல்றார், கொடியிடை கொடியேர் இடையால் பறவைதான் அறிந்து தன்பால் யான் குறுகில் முடிவேன் என துணிந்தால், நான் வந்து சேர்ந்தேன்னா இறந்து போயிடுவேன்னு சொல்லி துணிச்சலா சொல்றா சுவாமின்னார். நாயேன் நீரே நான் உமக்கு இங்கு அடியேன் ஆகீர் நீர் எனக்கு தாயின் நல்ல தோழரும் தம்பிரானாரே ஆகில். என்ன சொல்றாரு?
நாயேன் நீரே நான் உமக்கு இங்கு அடியேன் ஆகீர். எனக்கு நாயகன் நீரே, நான் உமக்கு இங்கு அடியேன் ஆகீர். சுவாமி, எனக்கு தலைவன் நீதான், நான் உனக்கு அடிமையாகீர். நீர் எனக்கு தாயும் நல்ல தோழரும் தம்பிரானாரே ஆகில். நீ எனக்கு தாயை விட சிறந்த ஒரு தாயாகவும் தோழனாகவும் தம்பிரானாகவும் இருக்கக்கூடிய பெருமானே, ஆய அறிவும் இழந்து அழிவேன் அயர்வு நோக்கி அவ்வளவும் போய் இவ்விரவே பறவை ஒரு புலவி தீர்த்து அருளும் என. நீர் எனக்கு தலைவனாகவும் தாயாகவும் தாயிற் சிறந்த தோழனாகவும் தம்பிரானாகவும் இருக்க நான் அறிவு இழந்து, என்ன சொல்றாரு? ஆய அறிவும் இழந்து அழிவேன் அயர்வு நோக்கி. ஆராய்ந்து பார்க்கக்கூடிய அறிவு எனக்கு இல்லாமல் சிவபெருமானுக்கு அடிமையா இருக்கின்ற நான் இப்படியெல்லாம் தப்பு பண்ணலாமா, பொய் சத்தியம் பண்ணலாமா? சொல்லலாம் இல்லையா? அம்மா எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி உனக்கு தெரிஞ்சிருக்க, அந்த அம்மா வீட்டில் விசேஷம்னா நான் போகணுமா வேண்டாமா நீயே சொல்லுமான்னா அந்த அம்மா சரின்னு இருப்பா. ஏன்னா பரவை நாச்சியார் வீட்டுக்கு போறதுக்கு சங்கிலியார் வேண்டான்னு சொல்லலையே. மூத்தவள் தான் இளைய வீட்டுக்கு போறதுக்கு வேண்டான்னு சொல்லுவா. இளையவளுக்கு தெரிந்து திருமணம் செய்து கொண்டால் போய் பார்த்துட்டு வாங்கன்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. ஏன்னா தெரிஞ்சாலும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிற. அப்ப என்ன சொல்லிருக்கணும்? திருவாரூர்ல விசேஷம்னா திருவிழான்னா நான் பறவை நாச்சியாருக்கிட்ட போய் தங்கியிருப்பேன்னு சொல்லி இருக்கலாம். இப்போ அதெல்லாம் நீங்கி போச்சு. அந்த கண் பார்வை மறைந்து எல்லாம் நீங்கி போச்சு. அந்த குற்றம் நீங்கியது. இங்கு ஒரு புதுசாக ஒன்று என்ன பிரச்சனை கிளம்புச்சுன்னா, பரவை நாச்சியார் இங்கு வந்தால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு நம்ம சொன்னதுனால யாரு போயும் அதை தீர்க்க முடியல. அதனால் நம்பி ஆரூரர் எனக்கு தலைவன், தாயை விட சிறந்த தோழன், தம்பிரான், நீ என் கூட இருந்தும் ஆய அறிவும் இழந்து அழிவேன் அயர்வு நோக்கி. ஆராய்ந்து பார்க்கக்கூடிய அறிவு நல்லா சிந்திச்சு பார்க்கணும் சாமி. நாமெல்லாம் சிந்திச்சு ஆழமா சிந்திச்சு பார்த்து ஒரு மணி நேரம் உட்கார்ந்து சிந்திச்சு பார்க்கணும். இப்படி ஒரு செய்யுள் திருத்தொண்ட புராணத்தில் இருக்கே, நாமெல்லாம் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் துள்ளிக்கிட்டு இருக்கமே, எங்களையெல்லாம் சாமி பொறுத்துக்குவாருன்னு எந்த தைரியம்? என்னை உமக்கு தோழனாக தந்தனம் என்று சுவாமியே அறிவிச்ச பிறகும் பணிவு எப்படி இருக்கு பாருங்க.
அயர்வு நோக்கி அவ்வளவும் போய் இவ்விரவே பறவை ஒரு புலவி தீர்த்து தாரும். நான் அறிவிலே மயங்குகின்ற ஆன்மா தங்கியிருக்கின்ற உடம்பு. இந்த உடம்பு எப்படிப்பட்டது? மாயையிலே மயங்கக்கூடிய ஆன்மா. அதனால் நான் அறிவு கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்காமல் இப்படி செய்துட்டேன். பேரறிவாளனாகிய பெருமானே, நீர் சென்று இவ்விரவே இன்று இரவே இதை நீக்கி தர வேண்டும் என்று பணிந்தால், அன்பு வேண்டும் தம் பெருமான் அடியார் வேண்டிற்றே வேண்டி முன்பு நின்று விண்ணப்பம் செய்த நம்பி முகம் நோக்கி துன்பம் ஒளி நீ யாம் உனக்கு ஓர் தூதனாகி இப்பொழுதே பொன்செய் மணிப்பூன் பறவைபால் போகின்றோம் என்று அருள் செய்தார். நாயகன்னு சொன்னார், தாயின்னு சொன்னார், தோழன்னு சொன்னார், தம்பிரான்னு சொன்னார். இப்போ சுவாமியே சொல்றார், நான் உனக்கு தூதனாகி. என்ன சொல்றாரு? துன்பம் ஒளி நீ யாம் உனக்கு ஓர் தூதனாகி இப்பொழுதே பொன்செய் மணிபூன் பறவைபால் போகின்றோம் என்று அருள் செய்தார். பறவை பொன், பசும்பொன், சாதாரண பெண் அல்ல, போலி அல்ல, உண்மையான சொக்க தங்கம். அந்த சொக்க தங்கமாய் இருக்கக்கூடிய பறவை இல்லத்துக்கு நான் தூதனாக போகிறேன். எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு, நல்லா கவனிச்சு பார்க்கணும். நம்பி ஆரூரர் வந்து நீ தூதனா போலாம் சொல்லல, கட்டளை இடக்கூடாது. நம்மெல்லாம் அடிமை, சுவாமிக்கு வந்து அடிமை. நம்ம வேண்டணும், சாமியே வந்து அருள் புரிவார். எனக்கு இப்படி வா அப்படி வான்லாம் கேட்கக்கூடாது. நமக்கு என்ன தகுதி இருக்கு? எல்லாம் பூசுறான்னு விபூதி பூசி இருக்கோம். எல்லாம் பூசுறாங்கன்னு இல்லை, சைவர்கள் விபூதி அணிவார்கள் அப்படிங்கிறதுனால பூசி இருக்கோம். ஞான சம்பந்த பெருமான் திருநீற்று பதிகம் பாடியிருக்கார் அப்படின்னு பூசியிருக்கோம். அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார் தக்க வானவராய் தகுவிப்பது அப்படின்னு சொன்னதுனால அக்கு மாலை என்று சொல்லக்கூடிய இந்த ருத்ராட்சத்தை கையில் எண்ணுகிறோம். அப்படி இருக்கும் பொழுது சாமி எனக்கு இப்படி வரணும் அப்படி வரணும் அப்படின்னு வேண்டிக்கலாமா? அப்படிலாம் வேண்டக்கூடாது.
நமக்கு எஜமானன் என்று சொல்லக்கூடிய நமக்கு வேலை தர்றவங்க நம்மளை பூஜையை கூப்பிடுவாங்க. நம்ம பூஜைக்கு போய் அங்கே என்ன பண்ணுறோம்? சுவாமியை எழுந்து அருள்க, அமைந்து அருள்க, இருந்து அருள்க, தென் திசை காத்தருள்க, முப்பேரொளி கேட்டருள்க, பசுவின் மடி கண்டருள்க, ஆண் பெண் தொடுவைக்குறி கண்டருள்க, திருவடி நீர் ஏற்றருள்க, உச்சி குளிர்ந்தருள்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது எஜமானர் நமக்கு வாய்ப்பு கொடுத்தாரேன்னு சொல்லி சுவாமி அங்கே நம்ம கூப்பிடுறோம். எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. தமிழ் வழிபாட்டில் அதுபழ சுவையென அமுதென அரிதென அரிதற்கு எளிதென அரிதென அமரரும் அறியார் இது அவன் திரு உரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய் திரு பெருந்துறை மன்னா எது எமை பணி கொள்ளுமாறு அது அறியோம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. நாங்கெல்லாம் 45 வருஷத்துக்கு முன்ன தமிழ் வழிபாடு இப்படித்தான் செய்தோம். எப்படி? எது இது அவன் திரு உரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும். இப்படி வா அப்படி வான்னு கூப்பிடாம இது அவன் திரு உரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணி கொள்ளுமாறு அது அறியோம். எந்த வடிவத்தில் நீ என்னை ஆட்கொள்வாயோ அது அறிய மாட்டோம். எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. இதுதான் அடிமை திறத்தின் முதிர்ச்சியான வார்த்தை. அதனால இந்த வார்த்தையைத்தான் தமிழ் வழிபாட்டு நூல்ல போட்டிருந்தாங்க அன்றைக்கு. ஈரோடு திருத்தொண்டீஸ்வரர் அருள்நெறி திருக்கூட்டத்தார் தமிழ் வழிபாடுன்னு நூல் வெளியிட்டிருந்தாங்க அன்றைக்கெல்லாம். அன்றைக்கு நாங்கள் தமிழ் வழிபாடு தான் பண்ணணும். சுவாமி புறப்பாட்டப்ப தமிழ் வழிபாடு வேற்றாகி வேணா யாருமே எதுக்கல. இன்றைக்கு யோசிக்கிறோம், யாருமே எதுக்கலையே, தமிழ் வழிபாடு தானே பண்ணணும் எல்லா இடத்துலையும். என்ன இன்றைக்கெல்லாம் புதுசாக ஒன்று சொல்கிறாங்கன்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
தமிழ் வழிபாட்டு நூல், ஆலய வழிபாட்டு நூல், அப்படியெல்லாம் இருந்தது அன்றைக்கு. ஆக சுவாமியே சொல்றார், துன்பம் ஒளி நீ யாம் உனக்கு ஓர் தூதனாகி இப்பொழுதே பொன்செய் மணிபூன் பறவை பால் போகின்றோம் என்று சுவாமி சொல்லி பறவை மனைக்கு எழுந்து அருளுகின்றார் என்று சொல்லி இந்த அளவிலே இன்றைய பதிவினை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.